அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பரகாத்துஹு. allah குரானில் ஒரு வசனம் சொல்கிறான், லிம தக்கூலூன மாலா தஃபலூன், நீங்கள் செய்யாத ஒன்றை ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு மட்டும் allah சொல்கிறான். இது யாருக்கு பொருந்துன்னு கேட்டால், யார் யாரெல்லாம் குழந்தைகள் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு நல்லாவே பொருந்தும். எப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் குழந்தைய பார்த்து டேய் கெட்ட வார்த்தை பேசாதடா, டேய் பொய் சொல்லாதடா அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் அதிகமாக பொய் பேசுகிறீங்க. எப்படி பொய் பேசுகிறீங்க? யாராவது கால் ஃபோன் வந்துச்சுன்னா, டேய் அப்பா வீட்டில் தான் இருப்பார், டேய் அப்பா வீட்டில் இல்லைன்னு சொல்கிறா அப்படின்னு குழந்தைக்கு பொய்யை கற்றுக் கொடுக்குறீங்க. தேவையில்லாத வீண் கெட்ட வார்த்தைகளை வீட்டில் பேசி குழந்தைகளுக்கு அந்த வார்த்தைகளை என்ன செய்கிறீங்க, நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க. உங்கள் குழந்தைய நீங்கள் திருத்தணும், நல்லபடியாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த செயலை நீங்கள் செய்யாமல் இருக்கணும். உதாரணமாக குழந்தைங்க முன்னாடி பொய் பேசக்கூடாது, பொய் பேச பழக்கி விடக்கூடாது. ரெண்டாவது, குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, போய் சிகரெட் வாங்கிட்டு வா, போய் பீடி வாங்கிட்டு வான்னு அது போன்ற செயல்கள் இன்றைக்கி நிறையா பக்கம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம அதிகமாக என்ன செய்கிறோம், பார்க்குறோம். நம்ம குழந்தைய உருப்படணுமா, ஃபஸ்ட்டு நீங்கள் உருப்படணும், ஃபஸ்ட்டு நம்ம உருப்படணும். அப்போ தான் நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து என்ன செய்யும், குழந்தைங்க வளரும். அப்போ இப்போ சொல்லுங்கள், நம்ம குழந்தைங்க நல்லா வருவதும் நாசமாக போவதும் நம்முடைய தந்தையாகிய நம்முடைய கையில் தான் இருக்குது, நம்முடைய கையில் தான் இருக்குது. இதை நீங்கள் முழுமையாக என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.